வணக்கம். என் பேர் ராம்பிரசாத் நவநீதன். நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற ஒரு நல்லகொண்டன் பாளையங்கிற ஒரு ஊரில், ஒரு கிராமத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வந்தேன். நான் வந்து 2012இல் என்னோடய கல்லூரி படிப்பை, காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு நான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வில்மேன் மர்ச்சன்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் பனஞ்சக்கரைகளை எக்ஸ்போர்ட் செஞ்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு கட்டத்தில் நம்ம உணவு உற்பத்தி பண்ணுறதுல ஒரே மாதிரி கன்சிஸ்டன்சி ஒவ்வொரு தடவையும் நம்ம பேட்சை கண்டினியூ பண்ணுறதுக்கு என்னால் முடியல. ஏன் முடியல, இது என்ன, எதனால் நடக்குது அப்படின்னு பார்க்கையில் நம்மளோட மண் வளத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, அதனால் நம்ம ஒவ்வொரு பேட்சும் ஒவ்வொரு குவாலிட்டியும் மாறுது அப்படிங்கிறத பற்றி தெரிய வந்துச்சு. தெரிய வந்தோடனே இது என்னென்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்காக இருக்குதே, இதில் மண்ணை பற்றி, மண் எப்படி நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு பேட்சை மாற்றுது அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் வர ஆரம்பித்து அதை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்ததில் ஒரு 7-8 வருஷம் அதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக ரிசர்ச் பண்ணி பார்க்கையில் சாயில் கார்பனுங்கிற ஒரு இடத்துல வந்து நின்றுச்சு. ஏன் சாயில் கார்பனுங்கிற ஒரு இடத்துல வந்து நின்றுருக்கோம், என்ன பண்ணுது இந்த சாயில் கார்பன், என்ன பண்ணுது, அந்த மாற்றத்தை என்ன மாதிரியான செயல்முறைகளில் நம்மளுக்கு பொருளாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தா, இப்போ உதாரணத்துக்குங்க ஐயா சொன்ன மாதிரி நம்ம வந்து 4% இருந்த ஆர்கானிக் கார்பன் இன்னைக்கு 0.4% ஆயிடுச்சு. அந்த 0.4%ல், அதாவது 4%ல் உற்பத்தி பண்ணக்கூடிய தக்காளி இன்னைக்கு 0.4%ல் உற்பத்தி பண்ணக்கூடிய தக்காளி 10 தக்காளி இருந்தால் தான் அதோட நியூட்ரிஷனல் ஃபேக்டை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அப்போது இந்த 4% கார்பன் அப்படிங்கிறத நம்ம வந்து எந்த மாதிரி மண்ணுக்குள்ளே கொண்டு போகணும், எப்படியெல்லாம் கொண்டு போகணும். இப்போது ஸ்ரீராமன் நான் சொன்ன மாதிரி BIOCHAR வந்து ஒரு முறை, அந்த ஒரு முறையில் பயோசாருங்கிறது வந்து அதாவது பாசிட்டிவும் கிடையாது நெகட்டிவும் கிடையாதுங்க. அது வந்து போத் the poles, அதாவது பாசிட்டிவ் சார்ஜையும் அதை இழுத்துக்க முடியும், நெகட்டிவ் சார்ஜையும் அதனால் இழுத்துக்க முடியும். அதனால தான் அது நியூட்ரல் ஃபேஸில் இருக்குது. இப்போ நியூட்ரலாக இப்போ நம்ம வந்து எந்த கருத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருந்தோம்னா நம்ம பக்குவப்பட்டுரும். அதே மாதிரி தாங்க மண்ணும் பக்குவப்படுறதுக்கு நியூட்ரல் சார்ஜ்டு மெட்டீரியல் தான் தேவை. அந்த நியூட்ரல் சார்ஜ் மெட்டீரியல் என்ன பண்ணுதுன்னா நம்ம மண்ணில் இருக்கிற சத்துக்களை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய மைக்ரோப்ஸை, என்சைம்ஸை கிரியேட் பண்ணுது. ஸோ இப்போ ஒரு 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 சின்ன துகளில் சொல்கிற மாதிரி 6000 ஸ்கொயர் மீட்டர்ஸ் ஏரியா இருக்கிற மாதிரி அந்த 6000 ஸ்கொயர் மீட்டரை நம்ம எப்படி வந்து அதுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை பண்ணக்கூடியதுங்கிறது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அண்ணா சொன்ன மாதிரி அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஸோ இதில் நம்ம நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய கார்பனை ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் எப்படி தக்க வச்சுக்குது. இப்போ நம்ம ஒரு பிளான்ட் வந்து கார்பன் டை ஆக்சைடை இழுத்து அந்த கார்பனை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஆக்சிஜனை இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸுக்கு கொடுத்தா தான் இந்த செயல் வந்து முழுமை பெற்று அந்த கார்பன் நிற்கும். அப்போது அந்த கார்பனை நிற்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? அதுதான் எல்லாத்தோட கேள்வியாக இருக்கும். அந்த கார்பனை நிற்க வைக்கிறதுக்குங்க வெறும் வந்து நம்ம நுண்ணுயிர்களில் ஒரு நுண்ணுயிர்கள் இருந்தால் மட்டும் அதை பண்ண முடியாது. அதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம எல்லாரும் சஸ்டைனபிள் ஃபார்மிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி நேச்சுரல் ஃபார்மிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஆர்கானிக் ஃபார்மிங்காக இருக்கட்டும், எல்லாரும் நம்ம வந்து பாக்டீரியா பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம். அதையை பற்றி மட்டுமே நம்ம வந்து நிறையா பாக்டீரியா இருக்கணும், நம்ம சாயிலில் பாக்டீரியா இருக்கணும், பாக்டீரியா இருக்கணும். ஆனால் ஃபங்கலுங்கிற ஒரே ஒரு பூஞ்சானை நம்ம விரோதியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஒரு மண்ணுக்கு எப்படி வந்து ஒரு ஆர்கானிக் கார்பன் வந்து இத்தனை சதவீதம் இருக்கணும்னு இருக்குதோ, அதே போல் நம்ம மண்ணில் இத்தனை சதவீதம் கார்பன் இருக்கணும், இத்தனை சதவீதம் ஃபங்கை இருக்கணும், இத்தனை சதவீதம் பாக்டீரியா இருக்கணும், இத்தனை சதவீதம் புரோட்டோசோவா இருக்கணும், இத்தனை சதவீதம் நெமட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொப்போர்ஷன் இருக்குங்க. அதாவது இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து அதைய, அதாவது சாயில் ஜிடிபி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயங்கரமாக வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விவசாய பொருளை உற்பத்தி பண்ணுறக்கூடிய பொருளை வச்சு நம்ம குவாலிட்டியான பொருளை உற்பத்தி பண்ணையில் நம்மளோட நாட்டோட ஜிடிபியே அதிகமாகுதுன்னா அதுதான் நிதர்சனம், அதுதான் உண்மை. ஸோ அது அந்த ஒரு சாயில் ஜிடிபி எப்படி வந்து நம்மளோட வாழ்வாதாரத்தை பெருக்கும் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வயசில் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையோட அதாவது பேசிக் தேவையே என்னென்னா, அதாவது நம்மளோட திருப்தி, அதாவது ஹாப்பினஸ், அதாவது நம்மளோட உள் உணர்வோட மகிழ்ச்சி தான் முக்கியம். அதாவது எந்த ஃபீல்டில் வேணாலும் இருக்கட்டும். அதாவது ஒருத்தருக்கு வந்து விவசாயம் பண்ணால் திருப்தியாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து அதாவது பிஸ்னஸ் பண்ணால் திருப்தியாக இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் திருப்தியாக இருக்கும். எல்லாத்துக்கும் தேவை அந்த திருப்தி. அந்த திருப்தி அப்படிங்கிறது வந்து ஒரு நியூட்ரிஷனலோட லிங்க் ஆகிருக்குதுன்னா அதுதான் உண்மை. இன்னைக்கு அந்த நியூட்ரிஷனல் வந்து ஹோல், அதாவது நம்ம பாட்டி சொன்ன மாதிரி நம்ம என்னைக்கு நம்ம அதாவது நம்ம நியூட்ரிஷனலை வந்து முழுமை அடைந்த நியூட்ரிஷனலாக நம்ம வந்து பாடி எடுத்துக்குதோ அன்னைக்கு வந்து நம்மளோட மூளை வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாது. நம்ம மூளை வந்து சிந்திக்கிற திறன் ஆற்றல் பெருகும். என்னைக்கு வந்து நம்ம ஆற்றல் பெருகுதோ நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுவோம் அப்படிங்கிற தத்துவத்தில் தான் இன்னைக்கு வந்து சயின்ஸ் வந்து சயின்ஸோட கோர் விஷயம் போயிட்டுருக்குது. அந்த நியூட்ரிஷனலில் எப்படி ஒரு பொருளுக்குள்ள அதிகப்படியான அழுத்தத்தோட இப்போ அதாவது சித்தர் பாடல்களில் சொல்லுவாங்க, நீரை சுருக்கி, அதாவது நீரை சுருக்கினா நம்ம காய்ச்சி குடுக்கையில் அதோட எலிமெண்ட்ஸ் அதோட பார்ட்டிக்கல் வந்து சுருங்கி அதில் வந்து எலக்ட்ரிக்கலி சார்ஜ்டு வந்து ஜாஸ்தி ஆகுதுங்க. அந்த மாதிரி ஒரு பொருளோட நியூட்ரிஷனல் கண்டென்ட்டை நீங்கள் சுருக்க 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 நம்மளோட அனைத்து தேவைகளும் நம்ம உடலோட உணர்வோட நம்ம பரிணாம வளர்ச்சியோட அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். அந்த மாதிரிங்க அது வந்து ஒரு ஆர்கானிக் கார்பன்னால் மட்டுமே வந்து பூர்த்தி அடைய முடியும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில். இன்றைக்கி ஒரு ஏக்கரா நிலத்துல 0.4% இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு ஏக்கராவோட இன்னைக்கு அப்ராக்சிமேட் ஸ்கொயர் ஃபீட் வந்து 44,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அந்த 44,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அடி மண் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு அடி மண்ணை நம்ம 44,000 கியூபிக் ஃபீட்டாக மாறுது. அந்த 44,000 கியூபிக் ஃபீட்டில் நீங்கள் 0.4% நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோலேருந்து 300 கிலோ கார்பன் தான் இருக்குது. பட் இன்னைக்கு அட்மாஸ்பியரில் 88,000 கோடி கிகா டன் ஆஃப் கார்பனை நம்ம எமிட் பண்ணி நம்ம கார்பனாக கொண்டு போய் அட்மாஸ்பியரில் நிறுத்திட்டோம். அந்த கார்பன் என்ன பண்ணும், சூரிய ஒளியை அதோட இன்டென்சிட்டியை வந்து பயங்கர ஜாஸ்தி பண்ணி அதனால் வர்றது தான் நம்மளுக்கு இன்னைக்கு கிளைமேட்டிக் கண்டிஷன் பிரச்சனை எல்லாங்க. ஒரு நார்மல் இன்னைக்கு ஒரு மனுஷன் நல்லபடியாக சுகமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழக்கூடிய அதாவது கார்பன் இன் the atmosphere வந்துங்க 360 ppm தான். ஆனால் பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம அதை 440 450 வரை கொண்டு போயிட்டோம். ஏன்னா நம்மளோட அதாவது கார்பனோட எமிஷன்னால். அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, பயோசாரை நம்ம ஆக்டிவேட் பண்ணி அதோட ப்ராப்பர் சேனலைஸ் பண்ணி நம்ம மண்ணில் யூஸ் பண்ணையில் மட்டும்தான் இதை வந்து செயல்முறைப்படுத்த முடியுங்கிறது என்னோட கருத்துங்க. அடுத்தது ஒரே ஒரு 3 நிமிஷம் ஒரு சின்ன வீடியோ மட்டும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் மண்ணை பற்றி இன்னும் தெரியணும் அப்படின்னா கிஸ் the ground அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரி நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அதோட சின்ன பார்ட்டை தான் உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது ஒரு 3 நிமிஷம் வீடியோங்க. இதை பார்த்துட்டு அந்த கிஸ் the கிரவுண்டுங்கிற டாக்குமெண்ட்ரியை கண்டிப்பாக போய் நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். நம்ம சாயிலோட ஜிடிபி தான் நம்ம கண்ட்ரியோட ஜிடிபி, கண்ட்ரியோட ஜிடிபி தான் நம்மளோட ஹெல்த் ஜிடிபி. இது நல்லா மனசில் எல்லாரும் கூர்ந்து கவனிச்சுக்குங்க. நம்ம சாயில் ஹெல்த் தான் நம்மளோட ஹெல்த். சில கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிருச்சு. என்னென்னா அட்மாஸ்பியருக்குள்ள கார்பனை ஆர்டிஃபிஷியலாக இழுத்து மண்ணுக்கடியை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா இன்னைக்கு தங்கத்தை விட கார்பனுக்கு வேல்யூ அதிகமாயிரும் இன்னும் கொஞ்ச நாளில்.
ஏன்னா இப்போ அரம்கோங்கிற மாதிரி கம்பெனிஸுங்க, அப்புறம் கார்பன் இன்ஜினியரிங், ஷெல் அந்த மாதிரி இருக்கிற கம்பெனிஸ் இன்றைக்கும் அட்மாஸ்பியருக்குள்ள கார்பனை இழுத்து அதைய மண்ணுக்கடியை ஸ்டோர் பண்ணி அதோட அது வந்து இன்னும் ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம வந்து கார்பனை இப்போ எமிட் பண்ணுற ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கிறோம். இன்னும் வளர்ந்த நாடுகள்லாம் கார்பனை அடியை கொண்டு போய் ஒரு 1000 அடி 2000 அடி கீழே கொண்டு போய் கார்பனை ஸ்டோர் பண்ணி வச்சு அதைய மார்க்கெட் பண்ணுறதுக்கு இன்னும் தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம கார்பன் விட்டோம்னா நம்ம கார்பனை பிடிச்சி அங்கே வச்சுக்குவாங்க. ஸோ அதனால் நம்ம கார்பனை நம்ம மண்ணுக்குள்ளேயே வச்சுருந்தா நம்ம அடுத்த சன்னதிகளுக்கு நம்ம நல்ல ஒரு நியூட்ரிஷனான ஃபுட்டை கொடுப்போம், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுப்போம், நம்மளுக்கு யாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு நிலைப்பாடே வராது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் கூறிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.